செல்ல குழந்தையே துரோகத்தினால் மனம் துவண்டு போய் நின்று கொண்டிருக்கின்றாய் பிள்ளையே இந்த துரோகிகளின் மனதில் என்ன இருக்கின்றது என்று சொல்லி

என்ன நடந்தாலும் யார் எது சொன்னாலும் எது யார் செய்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்வேன் என்கின்ற மனப்பக்குவத்தோடு என் பிள்ளை நீ நின்று கொண்டிருப்பாய் ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற அத்தனை துரோகங்களும் மாறிவிடும் துரோகத்தின் பிடியில் சிக்கி தவிர்த்த உனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது அதுவும் இந்த துரோகிகளின் முன்னிலையிலே நீ வாழ்ந்தும் காட்டப்போகின்றாய் அதற்கு முன்பாக இந்த துரோகிகள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களின் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்று கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்போது உனக்கு வந்திருக்கின்றது ஆனாலும் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்து முனைப்போடு போடு நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா அதுவே உனக்கு இன்னும் உன்னை நல்லபடியாக வாழ செய்யும் அது இன்னும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு அழைத்து செல்லும் இந்த துரோகிகள் செய்தவர்கள் அதற்கான தண்டனையும் நிச்சயமாக கிடைக்கும் என் குழந்தை உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற சில எண்ணங்களை நிச்சயமாக இப்போது மாற்றிதான் ஆக வேண்டும் எதற்காக உன் வாழ்க்கையில் நீ இது போன்ற எண்ணங்கள் உருவானது என்பதையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது இவர்கள் செய்த விஷயம் என்னவென்றும் உனக்கு தெளிவாக தெரிகின்ற காலம் வந்துவிட்டது என் பிள்ளையே எப்போதுமே ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை அல்லவா போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக நிறைந்திருக்கின்றது சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இப்போது சற்று விதிசிரமாக இருக்கின்றது எந்த நேரம் யார் அசந்து நிற்பார்கள் அவர்களை கவிழ்த்து விடலாம் என்று சொல்லி அவர்களில் காத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் இந்த நேரத்தில் எந்த ஒரு தவறவோ அல்லது எந்த ஒரு தேவையற்ற விஷய காரியங்களையோ செய்து உன் வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற நன்மைகளை நீ வராமல் தடுத்து நிறுத்தி விடக்கூடாது உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றனோ அதை நிச்சயமாக உன் கைகளில் நான் தருவேன் இந்த துரோகிகளின் பிடியில் இருந்தால் என்றால் என் குழந்தை நீ நீ நினைக்காதே இவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் ஒருபோதும் கிடையாது என் பிள்ளையே இப்போது இவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் உன் வாழ்க்கையில் இவர்கள் என்ன செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உன் வாழ்க்கையில் உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன் நீ கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக எதனால் அம்மா துரோகத்தை அருகில் நெருங்கிவிடக் கூடாது என்று சொல்லியிருக்கிறாள் என்று உன் அருகில் இருக்கிறவர்கள் ஒரு முறை நெருங்கி வந்துவிட்டு அதோடு உன் வாழ்க்கையை ஒரு இடத்தில் அடகு வைத்து விடுவாய் என்பதையும் நீ முடிவு செய்து கொள் என் பிள்ளையே ஒரு விஷயம் என்ன ஆனாலுமே உன் மனதிற்குள் நிலை நிறுத்தி வைத்துக்கொள் துரோகத்தை செய்தவர்கள் அதற்கு முன்பாக இதை பற்றி சிந்திக்கவில்லை என்று நினைக்கின்றாயா அவர்களின் சூழ்ச்சி இப்படி அவர்களை செய்ய வைத்து விட்டது என்று யோசிக்கின்றாயா அதுதான் தவறு யாருடைய கால நேரங்களுக்கும் சூழ்நிலைக்கேற்பும் கிடையாது அவர்களின் திட்டங்கள் தான் இது போன்ற செய்ய வைக்கின்றதை தவிர முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஒரே நாளில் நடந்துவிடக்கூடிய விஷயம் கிடையாது எத்தனை நாட்களோ திட்டம் தீட்டி உன்னை இந்த வாழ்க்கையில் எப்படி கவழ்த்து விட வேண்டும் என்று யோசித்து அவர்கள் செய்த விஷயம் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் பிடியிலிருந்து எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார் துரோகத்தை கொடுத்தவர்கள் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை அல்லவா யாருக்கு செய்கின்றோம் என்று ஒரு நொடி யோசித்து பார்த்து நிச்சயமாக உனக்கு இந்த கஷ்டத்தை அவர்கள் கொடுத்திருக்க மாட்டார்கள் ஆனால் உன்னை பற்றி யோசிக்க அவர்களுக்கு நேரம் போதவில்லை என்ன செய்கிறோம் எது செய்கிறோம் என்று சிந்திக்க அவர்களுக்கு நேரம் இல்லை நான் நினைத்ததை செய்துவிட வேண்டும் நாம் நினைத்தது போல அடுத்தவரின் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து விட வேண்டும் என்று மட்டும்தான் இவர்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே இதிலிருந்து இனிமேல் உனக்கு தப்பிப்பதற்காக வழி என்ன தெரியுமா இவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக சேர்க்காமல் அது மட்டுமல்லாமல் இவர்களை எல்லாம் ஒரு பொருட்களாக நீ மதிக்காமல் செல்ல வேண்டும் இவ்வளவுக்கு பிறகும் இவர்கள் தான் உனக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட இவர்கள் என் பிள்ளை இன்னும் உனக்கு வேறு எந்த வகையிலும் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த முறை இவர்கள் தப்பித்து விட்டார்கள் இனி ஒரு முறையாவது இனி இவர்கள் வாழ்க்கையில் தப்பித்து கூடாது ஏதேனும் கஷ்டங்களை விடுத்துவிடக் கூடாது இவர்களை வாழ்க்கையில் நாம் ஒதுக்கிவிட வேண்டும் ஒருபோதும் உனக்கு நன்மை செய்ய அவர்கள் என்னவில்லை என் பிள்ளையே நன்மைகளை கூட செய்ய வேண்டாம் செய்த தவறுவாது மனம் வருந்தி வேண்டும் அல்லவா என்று அவர்கள் கூட இவர்கள் மனம் வருந்துவதற்கு தயாராக இல்லை ஏனென்றால் இவர்கள் இருந்தும் இல்லை என்றாலும் உனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை எந்த விதத்திலும் இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட்டு எங்கும் தப்பிக்க போவதும் கிடையாது ஏனென்றால் உனக்கு தான் மனிதர்களை பற்றி சரியாக தெரிய தொட ி யார் யார் எப்படிப்பட்டவர்கள் எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு புகு பழகுபவர்கள் என்பதையும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா ஒரு முறை உனக்கு கெடுதல் செய்ய நினைத்து விட்ட பிறகு இவர்கள் மனநிலை நாளும் நாளும் மாறப்போவது கிடையாது எவ்வளவுதான் மாறிவிட்டதாக சொன்னாலும் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள கூடாது வாய்ப்புகள் வழங்கலாம் ஆனால் வாய்ப்புகளில் உன்னுடைய கவனம் அதிகமாக இருக்க வேண்டும் அவர்களின் மீது நீ கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் இவர்கள் இப்படிதான் ஒரு புரிதலோடுதான் இவரோடு உன்னுடைய பழக்கவழக்கங்கள் தெரி தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இரு எதை செய்தாலும் முடிவில் வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை முதலில் நம்பு என்ன நடந்தாலும் நாம் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் அடைந்து விடுவோம் என்பதை உறுதியாக ஏற்றுக்கொள் எல்லாம் எல்லாவற்றிற்கும் மேலாக இவர்கள் நினைப்பதை எல்லாம் ஒரு நாளும் நடத்திவிடக் கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டே இரு எப்போதுமே இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மாற்றங்களை தரும் இந்த மனிதர்களையும் உனக்கு யார் என்று உணர்த்தி காட்டும் இவர்கள் செய்கின்ற தவறுகள் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் நிறுத்தி எல்லோரும் நீண்ட நாட்கள் தப்பித்து விட முடியாது அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பல நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் தான் செய்வது குற்றம் என்பது அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா யார் அவர்களை கேள்வி கேட்க விட்டாலும் ஒரு நாள் அவர்களிடம் பார்த்து கேள்வி கேட்கும் அந்த நொடி பொழுது அவரிடத்தில் எதுவும் சொல்ல முடியாது செய்த தவறுக்கு தண்டனை அவர்கள் நிச்சயமாக இந்த வராய் இனிமேல் அவர்களை அத்தனை சாதாரணமாக விட்டுவிடக் கூடாது இவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் எப்படி இவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதில்தான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன் அதனால் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் தந்திருக்கின்ற விஷயங்களை சற்று கவனமாக நீ கவனித்துக் கொண்டே இரு என்ன நடக்கும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது யாருக்காக வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்கலாம் ஒருபோதும் துரோகத்திற்காக இந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்து விடாதே அதிலும் குறிப்பாக நம்பிக்கை துரோகம் ஒரு நாளும் வாழ்க்கையில் மன்னிக்க முடியாத ஒரு தவறு என்பதையும் புரிந்து கொள் ஒரு நாள் உண்டு வாய்ப்பினை நீ வழங்கவும் வேண்டாம் என்றுதான் அம்மா சொல்கின்றேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி